அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இந்த நாள்ல எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா தேவை, இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமைய அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கட்டுங்க. வாழ்த்துக்களுங்க. இதோட நீங்க கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி அலுத்து போயிடுச்சு, எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுடைய பேரை சொல்லி, உங்களுடைய ஊரை சொல்லி, உங்களுடைய குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபாடு செய்து உங்க சார்பா உங்களுடைய தெய்வங்கள்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி வேண்டிக்கலாம். அதற்கு விருப்பம் இருக்கக்கூடியவங்க, எங்க மீது நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆண்டவன் தான் துணைன்னு நம்பக்கூடியவங்க, உங்களுடைய பெயர், ஊர், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தினம் தினம் உங்களுக்காக வேண்டுதல் நடக்கும். சரிங்களா? இதோட இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, கமெண்ட் பாக்ஸ்ல அந்த மாதிரி மற்றவங்க யாராவது அவங்க கஷ்டங்களை எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, அன்பா அரவணைப்பா எல்லாரும் ஒத்துமையா வாழ்றது தான் இந்த உலகம். ஆனா இப்ப நீங்க யோசிக்கிறது எனக்கு வந்து கேக்குதுங்க, என்னன்னா எங்கம்மா இந்த உலகத்துல யாருமே ஒத்துமையா இருக்காங்க, கூட பிறந்தவங்களே ஒத்துமை கிடையாது, ஒரு குடும்பமே ஒத்துமையா கிடையாதுன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி நாம இருக்க வேணாமே. யாருன்னே தெரியாதவங்களுக்காக நாம வேண்டப்போ அந்த தெய்வமே மனமிறங்கி வருவாங்க. அடடா, இவ்வளோ நல்ல மனசுக்காரங்களுக்கு நம்ம இப்படி கஷ்டம் கொடுத்துட்டோமே, சோதிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மனம் உருகி நம்முடைய கஷ்டங்களை விலக்கி வச்சு நமக்கு சந்தோஷங்களை கொடுக்க வழிவகை செய்வாங்க. அந்த வகையில இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு இப்படி தொடங்கி இப்படி முடியட்டும். குறிப்பா அந்த நாள்ல சதுர்த்தி விரதம் இருக்கு. விநாயகர் பெருமான் விக்னங்களை தீர்க்கக்கூடியவர், எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையானவர் இல்லையா? இவருக்காக நீங்க விரதம் இருக்கிறது இந்த நாள் சிறப்பை சேர்க்குங்க. ஏன் நம்ம சதுர்த்தி விரதம் இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய சங்கடங்கள் விலக, சந்தோஷம் நிலைக்க. அதாவது விரதம் அப்படிங்கிறதே கணபதிக்குனே உருவான விரதம். இந்த அருமையான விரதத்தை யாரெல்லாம் அந்த நாள்ல கடைபிடிக்கிறீங்களோ, விநாயகர் பெருமான வழிபாடு செய்யணும், உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சங்கடங்களும் இருக்கட்டும், அவ்வளவுதான்டா நம்ம வாழ்க்கையை முடிச்சு தீர்க்கவே முடியாத பிரச்சனை போல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாள்ல விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா சத்தியம் பண்ணி சொல்றேங்க, அந்த கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாம போயிடும். குறிப்பா அந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி மலர்கள் மற்றும் அருகம்புல்லை வச்சு பூஜை செய்யணும்.
இந்த நாள்ல மாலை நேரம் வரைக்கும் உணவு அருந்தாம விரதம் இருந்தா சிறப்பு தான். இல்லம்மா என்னால முடியாது, உடம்பு சரியில்லை, வயசானவங்க அப்படின்னாக்க பால் பழம் எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி மாலை நேரத்துல கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இல்ல அங்க நடக்கூடிய பூஜையில கலந்துட்டு வந்தீங்கன்னா, இதோட சந்திர பகவானையும் தரிசனம் செய்யறது, அவரை வழிபாடு செய்யறதுமே சிறப்பு. ஸோ சந்திர பகவானை வழிபாடு செஞ்சதுக்கு பின்னாடி உணவருந்தி நீங்க இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். இவரை நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மட்டும் இல்லைங்க, சனி பகவானால ஏதாவது தோஷங்கள் இருந்தா கூட, துன்பங்கள் ஏதாவது அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட, இந்த விரதம் மேற்கொள்வதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு, நான் உங்களை வழிபாடு செய்யறவங்களை யாரையுமே ஒண்ணும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாழ்க்கையில இப்போ வந்து சிம்ம ராசிகளுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஸோ இவருடைய பாதிப்பு நமக்கு விலகுன்னா ஒவ்வொரு சதுர்த்தி நாட்கள்லையுமே விநாயகர் பெருமானுக்கு விரதம் வைங்க. ஓகேங்களா? மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இந்த சதுர்த்தி விரதத்துடைய மகிமையை உணர்ந்தவங்க இதை வந்து மாதம் மாதம் வந்து கடைபிடிப்பாங்க. நீங்க ஒரு மாதம் கடைபிடிச்சு பாருங்களேன், அடுத்த மாதத்துல இருந்து நீங்களே தவறாம கடைபிடிப்பீங்க. நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். இதோட இந்த நாள்ல திங்கட்கிழமை இல்லையா, அப்பன் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யற மாதிரி அப்பன் சிவபெருமானுமே நீ வழிபாடு செய்ய உகந்த நாள் தான். சரிங்களா? இதோட இந்த நாள் முழுக்கவே நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் நமக் சிவாய, இது முதல்ல. இரண்டாவதா ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 27 முறை. ஸோ இரண்டு தெய்வனுடைய நாமத்தையுமே 27 முறை 27 முறை சொல்லிட்டு இந்த நாட்களை நீங்க தொடங்குறப்போ சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடியும். இதோட எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, என்ன நம்ம டெய்லி 27 முறை சொல்ல சொல்றேன் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ராசியில பிறந்து ஒவ்வொரு நட்சத்திரங்கள் நமக்கு வந்து அதிபதியா இருப்பாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த 27 முறை நம்ம பாராயணம் பண்ண சொல்றேன். நான் சிம்ம ராசியில 9 நட்சத்திரம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இது நமக்காக மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல இருக்கிற மற்ற ராசியை சேர்ந்தவங்களுக்குமே இந்த வழிபாடு நீங்க சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? குறிப்பா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு எப்பவுமே சங்கடங்களை மறைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது சில காரியங்களை வெற்றிகரமா நடத்தி முடிச்சக்கூடிய நாளா தான் இருக்கு. தொழில்ல விற்பனை லாபம் அப்படிங்கிறது முன்னேற்றகரமா இருக்கும். மற்றவர்களால உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த மறைமுக தொல்லைகள், உங்களை பத்தின விமர்சனங்கள், பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே இன்னைக்கு மறைய போகுது. என்னதான் பிரச்சனை ஒழிஞ்சாலும் சரி, நீங்க ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா இது சம்பந்தப்பட்ட முடிவு, சரிங்களா? தொழிலையா இருக்கட்டும், குழந்தைகள் விஷயங்களா இருக்கட்டும், இல்ல விற்பனையா இருக்கட்டும், இல்ல உத்தியோக பணிகளா இருக்கட்டும், ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்க ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுறது நல்லது. அதே போல உங்களுடைய பணியிடங்கள்ல கவனமா இருக்கணும். மேல் அதிகாரிங்கிட்ட கவனமா இருந்துட்டாக்க பாராட்டுகள் கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறையுது. எப்பவுமே நல்லது நடக்கணும் கொஞ்சம் விவேகத்தோடையும் கொஞ்சம் வேகத்தோடையும் கொஞ்சம் கவனத்தோடையும் செயல்பட்டுட்டா இதனால அழகா சமாளிச்சிடலாம். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள் கைகூடும், தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும். இதோட உங்களுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முன் வருவீங்க. விலகி சென்ற சொந்த பந்தங்கள்லாம் விரும்பி வந்து இன்னைக்கு உங்களை சேருவாங்க. இதோட குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். விலை உயர்ந்த தங்க நகைகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்படியே வாங்கினாலும் அது வந்து கையாளும் போது கவனமா இருக்கணும். மொத்தத்துல இன்னைக்கு புதிய முயற்சிகள் பலித்தமாகும். எவ்வளவு பணம் வந்தாலும் அதை எடுத்து வைக்க முடியலையேன்னு கொஞ்சம் ஆதங்கப்படுவீங்க. ஏன்னா கொஞ்சம் செலவுகளும் வந்து அப்படி கூடயே வந்துடும். கவலை வேணாம். இதோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கவனமா இருங்க. வாயு தொந்தரவால கொஞ்சம் நெஞ்சு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே பயப்பட வேணாம். போய் டாக்டர்கிட்ட வந்து உடனடியாக செக் பண்ணிக்கோங்க. அதே போல உணவு விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. இதோட தன்னிச்சையாகவும் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வீண் வரட்டு கௌரவத்திற்காக சேமிப்புகளை கரைக்கிறதுக்கு முற்படுவீங்க. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா அந்த பசங்க படத்துல, ஜீவா கையை முறுக்குவான் பாரு, கீழே விழுந்த காசு எடுக்க மாட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து உங்களை வந்து தூண்டி விடுவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நம்ம பணம் நம்ம உழைப்பு, புரியுதுங்களா? கௌரவத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்தை விரயம் பண்ணிடாதீங்க. அதே போல குடும்பத்துல நல்லது நடக்கும். சுப நிகழ்ச்சியால வீடே வந்து களை கட்டும். குறிப்பா ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அத்தியாவசியத்தை மட்டுமே செஞ்சு பாருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு முடிவு கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வல்லமை உண்டாகுது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு கூடுது. வேலையில்லைன்றவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சாதகமா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லா விதங்களுமே உண்டாகுது. தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. தேக ஆரோக்கியத்திலுமே மேம்பாடு இருக்கு. இருந்தாலுமே உணவு விஷயத்திலுமே ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். அரசால அனுகூலம் உண்டு. வீட்டு விசேஷங்களை முன்னே நடத்துவீங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பா நடந்துப்பாங்க. அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. இதோட நீங்க விரும்பிய காரியத்தை முடிக்க தன்னம்பிக்கை துணிச்சலாக வலம் வருவீங்க. ஒரு சில சமூக பணிகள்ல ஆர்வம் கொண்டவங்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல சேர்ந்துப்பீங்க. திரும்ப சொல்றேங்க, அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்க. வேலை சுமை இருக்கும். அது வந்து பணியிடங்களா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும். அதே போல பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அனுசரணையா இருப்பீங்க. அனாவசியமா மத்தவங்களுடைய விஷயங்களை தலையிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. திடீர் பணவரவு இருக்கும். வேற்று மதம் சார்ந்தவங்க உதவி செய்வாங்க. சாதிக்கணுன்ற உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு பலித்தமாகும். வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் கடமை உணர்வோட செயல்படுவீங்க. சிலருக்கு அண்டை மாநிலம் மற்றும் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அமையும். இதோட இன்னைக்கு சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமா கிடைக்கும். அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகும். திடீர் யோகம் வந்து உங்க கதவு தட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதையடுத்து புதிய பதவிகள் தேடி வரும். வீட்டுல வந்து கூடுதல் அறை மற்றும் தளம் அமைக்கிறதுக்கான முயற்சிகள் பலித்தமாகும். மேலும் உடன்பிறப்புகள் வகையில அனுகூலம் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இதையடுத்து அயல்நாட்டு நிறுவனங்கள்ல இருந்து வேலை கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை நல்ல விதத்துல முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மனைவி வழி உறவுகளால உங்களுக்கு ஆதரவு அதிகமாகும். எதிர்பாராத பயணங்கள் உண்டாகும். மேலும் இந்த நாள்ல மூதாதையருடைய சொத்துக்கள் அது பெறுவதில் இருந்த தடைகள் எல்லாமே விலக்க போகுது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். இதை அடுத்து சிம்ம ராசிக்காரில் கடன் பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு பழைய கடனை தீர்க்க வழி பிறக்கும். எல்லாத்துக்கும் மேல திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, திருமணத்துக்காக காத்துட்டு நல்ல செய்தி வரும். நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு அந்தஸ்து உயரும். அதிகார பதவியில இருக்கவங்க உங்களுக்கு நட்பா இருப்பாங்க.
இதோட தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில பணவரவு இருக்கும். எதிர்பாராத செலவுகளும் அது கூடவே சேர்ந்து வரும். நண்பர்கள்லாம் உதவி கேட்டு வருவாங்க. தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கொஞ்சம் இழுபறிக்கு பின்னாடி கிடைச்சிரும். அடுத்தா குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்க வேணாங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற வாய்ப்பு அமையும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க பத்தி உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்குவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இன்னைக்கு வந்து அனுகூலமான நாள் தான். மேலும் இன்னைக்கு உங்களுடைய தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. இளைய உடன்பிறப்புகள் வகையில கொஞ்சம் செலவு வரும். இதோட யார்கிட்டயுமே வாக்குவாதம் மட்டும் பண்ணிடாதீங்க. உறவுகளால சில சங்கடங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமை அவசியம். கூடுமான வரைக்கும் எல்லா விஷயங்களுமே பொறுமை கடைபிடிக்கிறது மட்டும் இல்லாம விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் அசதியாகவும் இருப்பீங்க. மற்றபடி இந்த நாள்ல எந்த ஒரு சங்கடமும் பெருசா உங்களை பாதிக்காது. இது மட்டும் உறுதிங்க. இதோட இந்த நாள்ல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, இல்ல வேலைக்கு போற பெண்மணிகளா இருங்க, இல்ல வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருங்க. அது என்ன தொழில் வேணா இருக்கட்டுங்க, என்ன வேலை வேணா இருக்கட்டும், அரசாங்க உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல வந்து தனியார் துறையா இருக்கட்டும், வீட்டுல வந்து சின்ன ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களா கூட இருக்கட்டும். பெண்கள் உங்களுக்கு வந்து இந்த நாள் சிறப்பான நாள். எல்லாத்தையும் சமாளிச்சிருங்க. பெருசா எந்த ஒரு சங்கடமும் இன்னைக்கு உங்களை வந்து கண்ணீர் வடிக்க வைக்காது. கவலைகளை மறக்கதான் வைக்கும். பயப்படாதீங்க. இதோட இந்த நாள்ல நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. உங்களுடைய வேலையில தடைகளும் தாமதமும் ஏற்பட்டாலும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்துட்டா அதை வந்து சமாளிச்சிடலாம். அடுத்த பூரம் நட்சத்திரம், நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுதான் இருக்கும். ஆனா இந்த நேரத்துல நினைச்சதை நம்ம நடத்தணும் அப்படின்னா கொஞ்சம் இழுபறி வரும், கொஞ்சம் தடை வரும். ஆனா விடாபிடியா இன்னைக்கு வந்து அதை நோக்கியே பயணம் பண்ணிட்டீங்கன்னா அழகா மாலை நேரத்துக்குள்ள நினைச்சதை சாதிச்சிடலாம். அதே போல யாரையுமே நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். வியாபாரத்துல நீங்க எதிர்பார்ப்புகள் தள்ளி போனாலும் பெருசா வந்துட்டு கவலைப்படாதீங்க. இன்னைக்குலயே நாளைக்கு நடக்கும். அதே போல வண்டி வாகனத்தை இயக்குறப்போ வண்டி வாகனத்தை வந்து நீங்க வெளியே எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி அது வந்து சீரா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இல்ல வந்து பழுதாகி நின்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் செலவு வந்துட்டு போற இடத்துல வச்சிரும். அதே போல வரவு செலவுல எச்சரிக்கையா இருக்கணும். ஸோ ஒட்டு மொத்தமா அதனால பெருசா பாதிப்பு தராது. இதுல வந்து அதிர்ஷ்டமான எண் 2ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தோம்னாக்க பச்சை நிறம். இந்த நாள்ல சிம்மராசிக்காரங்க பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள் எந்த ஒரு இடத்துலையுமே எனக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது, நான் வந்து ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கேன், அது வந்து நடந்துடக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து எதிர்மறையான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அது உங்களை நெருங்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நாள் முழுக்கவே விநாயகர் பெருமானை நினைச்சுக்கிட்டே இருங்க.